அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்ஷா அல்லாஹ் ஒரு பத்து நிமிட உரை தான், அதுக்கு மேலே இருக்காது. உங்களுடைய கவனத்தை சற்று நேரம் என்னிடத்துல தாருங்கள். இன்ஷா அல்லாஹ் எழுச்சி மிகுந்த கருத்துக்களை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய இந்த நேரத்தை இங்கு நாங்கள் செலவழித்துக் கொண்டிருக்கிறோமே தவிர, இது ஒரு பொழுதுபோக்குக்காக ஆடம்பரத்திற்காக நடத்தக்கூடிய பாடல்கள் அல்ல. எங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் என்பதை உங்கள் உள்ளத்திலே ஏந்திக் கொள்ளுங்கள் சகோதரர்களே. நம்முடைய சகோதரர்கள் என்ற பல கருத்துக்களை இந்த பாபர் மஸ்ஜித் சம்பந்தமாக சொல்லிவிட்டார்கள். அதை கடந்து நான் செல்கிறேன். நேரடியாக இந்த பாபர் மஸ்ஜித் என்பது ஒரு நிலம் சம்பந்தமான அந்த செய்தி மட்டும்தானா என்று கேட்டால் கிடையாது. இந்த பாபர் மஸ்ஜிதை மையமாக வைத்து எண்ணற்ற கலவரங்கள் தூண்டப்பட்டது. அதில் எத்தனை நபர்கள் கொல்லப்பட்டார்கள் என்று தெரியுமா? இரண்டாயிரம் நபர்கள் கொல்லப்பட்டார்கள். இரண்டாயிரம் பிணங்களை இந்த சாலையில் அடுக்கி பாருங்கள், எத்தனை நீளம் அது செல்லும் என்று. ஒரு மையத்து இரண்டு மையத்தல்ல, இரண்டாயிரம் மையத்துகள், பிள்ளைகள், கர்ப்பிணிகள், வயதானவர்கள், இளைஞர்கள் என்று இந்த சமுதாயம் பறிகொடுத்து இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முழங்கிக் கொண்டிருக்கிறோம். வேடிக்கைக்காக அல்ல, வீணுக்காக அல்ல. இந்த கலவரம் திட்டமிட்டு நடத்தப்பட்டதா என்பதை ஆய்வு செய்வதற்காக லிபரான் தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு தங்களுடைய அறிக்கையை சமர்ப்பிக்க எத்தனை நாட்கள் எடுத்தார்கள் தெரியுமா? ஒன்றல்ல, இரண்டல்ல, மாதங்கள் அல்ல, பதினேழு வருடங்கள் ஆய்வை செய்து ஒரு அறிக்கையை தாக்கல் செய்கிறார்கள். அந்த அறிக்கையில எட்நூத்தி ஐம்பது சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டது. அதில் முன்னூத்தி ஐம்பதற்கு மேற்பட்ட கண்ணால் கண்ட சாட்சிகள் இருந்தார்கள். பக்கங்கள் கொண்ட அறிக்கைகள் அந்த அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அது என்ன சொல்லப்பட்டது தெரியுமா? எல் கே அத்வானி உட்பட பல நபர்கள் இதிலே மூளையாக இருந்து செயல்பட்டு இந்த கலவரத்தை என்று அந்த அறிக்கையிலே பதிவு செய்யப்பட்டது. அந்த அறிக்கை வழக்காக இருந்து அந்த வழக்கில் யாராவது தண்டிக்கப்பட்டார்களா என்று நமக்கு தெரியுமா? குற்றம் சாட்டப்பட்ட நாற்பத்தி எட்டு நபர்களில் பதினேழு நபர்கள் இறந்து விட்டார்கள். அந்த வழக்கு முடிவதற்குள்ளாக இறந்து விட்டார்கள். மீதம் இருப்ப முப்பத்தி ரெண்டு நபர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். எப்படி? இரண்டாயிரம் நபர்கள் கொல்லப்பட்டதற்காக யாரும் காரணம் இல்லையா?
எப்படிப்பட்ட ஒரு அநியாயமான ஒரு நிலையை இந்த சமுதாயத்திற்கு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அன்பிற்கினிய சகோதரர்களே, பாபர் மஸ்ஜித் என்கின்ற அந்த பள்ளி திட்டமிட்டு தாக்குதல் நடத்தப்படவில்லை என்று சொல்லுகிறார்கள். உங்களுக்கு தெரியுமா, பாபர் மஸ்ஜித் என்கின்ற பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டிலே முதல் முறை தாக்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் நாள் நூற்றுக்கணக்கான சங்கிகள் காவி கொடிகளை ஏந்தி அந்த மதில் சுவர்களை தாக்கினார்கள். அந்த மஸ்ஜிதின் மேலே ஏறி காவி கொடிகளை ஏற்ற முயற்சி செய்தார்கள். அதில் இருபத்தி ரெண்டு நபர்கள் கொல்லப்பட்டார்கள். இது நடந்து இரண்டு வருடங்களாகவே நாங்கள் பூமி பூஜைக்காக கல்லை நடப்போகிறோம், பஜனை பாட போகிறோம், எங்களுக்கு அனுமதி தாருங்கள் என்று இந்த எல் கே அத்வானி தலைமையிலே ஒரு வானர கூட்டம் கிளம்புகிறது. உண்மையாக அன்றைக்கு ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் அவர்கள் மீது அக்கறை உள்ளதாக இருந்திருந்தால் இரண்டு வருடத்திற்கு முன்பாக தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது, எப்படி இவர்களுக்கு அனுமதி கொடுத்தார்கள்? அந்த அனுமதியை பெற்று எத்தனை நபர்கள் அந்த இடத்தில் நுழைந்தார்கள் தெரியுமா? இந்தியா முழுவதும் இருந்து மனித மாமிசம் தின்னும் வெறி பிடித்த நாய்கள் இரண்டு லட்சத்திற்கு மேலாக அந்த இடத்தில் கூடினார்கள். இன்றைக்கு இருபது பேர் கூடினாலே எத்தகைய கலவரம் நடக்கிறது என்று கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அங்கு இருந்த மக்களுடைய நிலையை எண்ணி பாருங்கள். இரண்டு லட்சம் வானர கூட்டம் அந்த பள்ளியை அணு அணுவாக சிதைத்தார்கள். அதை அத்துணை பாதுகாக்க வேண்டிய நபர்களும் வேடிக்கை பார்த்தது இந்த வரலாற்றில் மிக இழிவான ஒரு நாள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சில ஓட்டு பொறுக்கிய அரசியல்வாதிகள் இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள், இதை விட சிறந்த தீர்ப்பை தர முடியாது என்று சொல்லுகிறார்கள். அந்த இரண்டாயிரம் பேரில் இறந்தவது உன்னுடைய பெண்ணாக இருந்தால், உன்னுடைய மனைவியாக இருந்தால், உன்னுடைய பிள்ளைகளாக இருந்தால் இத்தகைய ஒரு பதில் உன்னிடத்தில் இருந்து வருமா? இந்த சமுதாயத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு உடலை போன்றது என்று. ஒரு உடல் காலிலே அடிபட்டது, நான் கண்டான், நான் எதற்காக அழ வேண்டும் என்று சொல்லுமா? காலிலே அடிபட்டால் கண்கள் பதறி கண்ணீர் சிந்தும் இல்லையா, அது போல இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். எங்களுக்கு இருக்கிறது, அதனால் தான் இன்று வரை நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எதற்காக இந்த ஆர் எஸ் எஸ் நாய்களுக்கு இஸ்லாமியர்கள் கண்டால் இப்படி ஒரு வெறுப்பு என்று உங்களுக்கு தெரியுமா? நம்மை பிரித்து ஓட்டு வாங்குவது மட்டும்தான் அவர்களுடைய நோக்கம் என்று கேட்டால் இல்லை. நாம் வாக்களிக்காவிட்டாலும் அவர்களால் வெற்றி பெறுவது எப்படி என்று அவர்களுக்கு தெரியும். பின்பு இதற்காக நம்மை இந்த அளவிற்கு வேட்டையாடுகிறார்கள். அன்பிற்கினிய சகோதரர்களே, அதை அமல் நான்கு வர்ணங்கள் இருக்கிறது, அதில் நாங்கள் உயர்ந்தவர்கள், மீதம் இருப்பவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று அதை சொல்லி மற்றவர்களை அடிமைப்படுத்தி அறிவிக்கப்படாத அரசர்களாக அவர்கள் இருந்த பொழுது ஒரு முழக்கம் எடுத்து வைக்கப்படுகிறது. அது என்ன முழக்கம்? நம்மிடத்தில் இருக்கக்கூடிய முழக்கம் நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர் என்கின்ற முழக்கம் வருகிறது. அதனுடைய பொருள் என்ன? உரக்க சொல்லுங்கள், அல்லாஹுவே மிகத்தம் வருகின்ற பொழுது நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள் இல்லையா? அவர்களது மண்டையிலே சம்பட்டியால் அடித்ததை போன்ற ஒரு நிலையை அவர்கள் உணர்ந்தார்கள். இந்த கொள்கை சத்திய கொள்கை, இது மக்களிடத்திலே சென்றால் நம்முடைய சுகபோக வாழ்க்கை அது பாதிக்கப்படும் என்று திட்டமிட்டு இந்த இஸ்லாமியர்களை இன்றைக்கு கருவறுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு சித்தாந்த போர் என்பதை நாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த சித்தாந்த போரில் இஸ்லாமியர்கள் தோல்வி அடைந்தால் என்ன நடக்கும்? அடுத்த இலக்கு யார் என்பது கிறிஸ்தவர்களுக்கு நன்றாக தெரியும். அதற்கடுத்த இலக்கு யார் என்பது அண்ணன் திருமாவளவனை போன்ற சகோதரர்களுக்கு தெரியும். அதனால்தான் இஸ்லாமியர்களுக்கு நிகராக இன்றைக்கு வீதிகளிலே இறங்கி களமாடி கொண்டிருக்கிறார். இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் எங்களை பாதுகாப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை பாபர் மஸ்ஜிதை இடித்ததோடு தகர்ந்து விட்டது. இனி எங்களுடைய பள்ளிகளை இவர்கள் பாதுகாப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இந்த ஆட்சி அதிகாரிகள் மீது எங்களுக்கு கிடையாது. ஒருவேளை மீண்டும் ஒரு பள்ளியை இவர்கள் வேட்டையாட நினைத்து ரத யாத்திரையை ஒரு முனையில் துவங்கினால் இன்ஷா அல்லாஹ் மறுமுனையில் அரணாக இந்த சமுதாயம். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய இந்த எழுச்சி என்பது எதுவரைக்கும் நீளும் தெரியுமா? இன்ஷா அல்லாஹ் இந்த பாபர் மஸ்ஜித் மீண்டும் எழுப்பப்படக்கூடிய நாள் வரைக்கும் நீளும். இது இறைவன் நாடினால் இன்று நடக்கலாம், அல்லது என்னுடைய அடுத்த தலைமுறையில் நடக்கலாம். அதன் வரைக்கும் இந்த செய்தியை நாங்கள் கடத்தி கொண்டே இருப்போம். அதற்கு உதாரணம் இன்று நிற்கக்கூடிய நானும் ஒருவன், எனக்கு முன்பாக பேசிய ஜாகிரும் ஒருவன். இந்த பாபர் பள்ளி இடிக்கப்பட்ட பொழுது எங்களுக்கு மூன்று வயது. இன்றைக்கு அதுக்காக நீதி கேட்டு இன்று வரை நாங்கள் முழங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், ஒரு ஒரு தலைமுறையே தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்களை போராட்டங்களை நடத்தியும் இந்த அரசாங்கம் செவிமடுக்கவில்லை. அநியாயமாக இந்த நிலம் அபகரிக்கப்பட்டது என்று சொன்னால் நாங்கள் இந்த செய்தியை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டே இருப்போம். எது வரைக்கும் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இறைவன் எங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் வரை நாங்கள் அதை கடத்தி கொண்டே இருப்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், நீங்கள் ஈமான் கொண்டோம் என்ற ஒரே காரணத்திற்காக, சொல்லும் காரணத்திற்காக சொர்க்கம் சென்று விடலாம் என்று எண்ணுகிறீர்களா? இல்லை, உங்களை சோதிப்போம் என்று சொல்கிறான். எப்படிப்பட்ட சோதனை? உயிர்களை கொண்டும் உடைமைகளை கொண்டும் பொருளாதாரத்தை கொண்டும் உங்களை சோதிப்பேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்றைக்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒருபோதும் நாம் நம்முடைய முகத்தை அல்லாஹ்வின் பாதையிலிருந்து திருப்பிவிடக் கூடாது. இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சோதனையை கொடுத்தான். எப்படிப்பட்ட சோதனை? தன்னுடைய மகனின் கழுத்தில் கத்தியை வெறுத்து அழுத்துகின்ற அந்த நொடி வரைக்கும் அல்லாஹ் சோதனையை நீட்டினான். ஆனால் ஒருபோதும் அல்லாஹ் கைவிடவில்லை. அதே போன்றுதான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நமக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து சோதனைகளையும் அல்லாஹ் ஒருவனே நீக்க போதுமானவன் என்பதை சொல்லி இன்ஷா அல்லாஹ் இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இறுதியாக நன்றி உரை நிகழ்த்துமாறு கள்ளக்குறிச்சியினுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் பீர் முகமது அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய இந்த அல்லாஹின்.